பேராவூரணியில இருந்து Tirupati போறதுக்கு இந்த வாட்டி நான் சூஸ் பண்ண பஸ் தாங்க இந்த SETC உடைய ultra deluxe non AC seater bus. இந்த பஸ்ல தாங்க நான் Tirupati வர டிராவல் பண்ணேன். பேராவூரணியில இருந்து Tirupati க்கு இருக்க ஒரே SETC இந்த ஒரு SETC தாங்க இருக்கு. இந்த பஸ் பேராவூரணியில சாயங்காலம் 5 மணிக்கு எடுத்தாங்கன்னா Tirupati அடுத்த நாள் காலையில 5:30 மணிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க. டிக்கெட் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா பேராவூரணி டு Tirupati வர டிராவல் பண்ண ஆன்லைன் புக்கிங் ஃபேர் உங்களுக்கு 585. இதே ஆஃப்லைன் புக்கிங்னா உங்களுக்கு 535 மக்களே. இந்த பஸ் பேராவூரணியில இருந்து Tirupati போறவங்களுக்கு மட்டும் யூஸ் இல்லை, Pattukkoattai அண்ட் Mannargudi யில இருந்து Tirupati போறவங்களுக்கு இருக்க ஒரே SETC இந்த ஒரு SETC தான் இருக்கு மக்களே. இந்த பஸ் எடுத்துக்கிற ரூட் வந்து பாத்தீங்கன்னா பேராவூரணியில இருந்து Pattukkoattai, Mannargudi, நீடாமங்கலம், கும்பகோணம், வடலூர், நெய்வேலி, பண்ருட்டி, Kanchipuram, அரக்கோணம், Thiruttani வழியா இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா Tirupati போகுது. இந்த பஸ்ல நீங்க யாராச்சும் டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. டாடா.